நானே உங்க தொலைக்காட்சி விவாதத்துல அவர் அங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரலையில நானே எக்ஸ்டம்போரா தவறான ஒரு வார்த்தையை வெளியிட்டுட்டேன்.
சில தினங்களுக்கு முன் நடைபெற்ற அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், இந்த நிகழ்ச்சிக்கு Vck தலைவர் திருமாவளவன் கலந்து கொள்ளக்கூடாது என திமுக எந்தளவு அழுத்தம் கொடுத்துள்ளது என்பதை என்னால் யூகிக்க முடிகிறது என்றும், திருமாவளவன் அவர்கள் வராவிட்டாலும் அவரது எண்ணம் முழுவதும் நம்மோடு தான் இருக்கும் என தளபதி விஜய் கூறியது குறித்து தனியார் ஊடகம் ஒன்றில் பேசிய Vck எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ், நேற்று வந்த கூத்தாடி இப்படி பேசலாம் என தளபதி விஜய் சிறுமைப்படுத்தும் விதமாக பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் தளபதி விஜய் கூத்தாடி என்றால் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் யார் என்றும், பல திரைப்படங்களில் நடித்த திருமாவளவனை தலைவராக வைத்துக் கொண்டு தளபதி விஜய் கூத்தாடி என விமர்சிக்கலாம் என பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து தளபதி விஜய் கூத்தாடி என பேசியது தவறுதான் என்றும், தான் இப்படி பேசியதற்கு திருமாவளவன் அவர்களை தன்னை கடிந்து கொண்டார் என ஆளூர் ஷாநவாஸ் மன்னிப்பு கேட்ட வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஆவேசப்பட வேண்டும். ஒரு விவாதத்தில் கூட தவறான சொற்களை பயன்படுத்தாதவன், பகையாளிகளை கூட எதிராளிகளை கூட கண்ணியத்தோடு பேசக்கூடியவன். நானே உங்க தொலைக்காட்சி விவாதத்துல அவர் அங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரலையில நானே எக்ஸ்டம்போரா தவறான ஒரு வார்த்தையை வெளியிட்டுட்டேன். எங்க தலைவரை கூப்பிட்டு என்ன வந்து கடிந்து கொண்டார். ஏன் நீங்க உங்க இயல்பு அது இல்லையே, ஏன் நீங்க ஆவேசப்பட்டு இப்படி பேசுனீங்க, அந்த வார்த்தையெல்லாம் விட்டீங்க அப்படின்னு என்ன கூப்பிட்டு கண்டித்தார், கடிந்து கொண்டார்.